வணக்கம் உறவுகளே, மற்றொரு சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல பாண்டியன் கதிரிடம் படித்துக்கொண்டே நீ வேலையை பார்க்க ஆசைப்பட்டால் என்னுடன் கடைக்கு வந்து வேலையை பாரு, வெளியே போய் எங்கேயும் கஷ்டப்பட வேண்டாம் என்று சொல்லிய நிலையில் கதிர் அதை மறுத்துவிட்டார். என்னால எல்லாம் உங்க கூட கடையில வந்து வேலை பார்க்க முடியாது, உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்ன பணத்தை நான் மாதம் மாதம் தந்து விடுகிறேன் என்று கதிர் கூறிவிட்டார். இதை கேட்டு கோபமான பாண்டியன் அனைவரும் நிற்கும் பொழுது கதிரை கன்னத்தில் பலார் என்று அடித்து விடுகிறார். அப்பொழுது கதிரின் நிலைமை பார்த்து கோமதி அழுது கொண்டிருக்கும் பொழுது பக்கத்தில் ஆறுதலாக ராஜி, செந்தில் மற்றும் சரவணன் அனைவரும் நிற்கிறார்கள். அங்கே வந்த தங்கமயில் மாமா சொன்னது சரிதானே, அவர் இந்த குடும்பத்துக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறார், அது புரியாமல் அவரை போய் எதிர்த்து பேசினால் கோபம் வரத்தான் செய்யும். கதிர் தம்பி நீங்க பேசாம மாமா சொன்னபடி கடையில போய் வேலையை பாருங்கள் என்று தங்கமயில் வழக்கம் போல் நாட்டாமை பண்ணுகிறார். இதை கேட்டதும் கோபமான ராஜி, அப்பா பிள்ளைகளுக்குள் ஆயிரம் விஷயம் நடக்கும், அதுல நீங்க மூக்க நுழைக்காமல் இருங்க, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் என்று கதிர் முடிவு பண்ணட்டும், நீங்க இந்த விஷயத்துல தலையிடாமல் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், அதுதான் நல்லது என்று அனைவரது முன்னிலையிலும் தங்கமயிலை அடக்கிவிட்டார். உடனே தங்கமயில், நான் இது என்னுடைய குடும்பம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என நினைத்துத்தான் பேசினேன், ஆனால் நான் பேசுவதுதான் பெருசாகிறது என்றால் இனி நான் தலையிடல என்று சொல்லி ரூமுக்குள் போய்விட்டார். உடனே ரூமுக்குள் இருந்த தங்கமயில், இந்த ராஜி என்ன நம்மளை எதுவுமே பேச விடாமல் தடுக்கிறார், இதற்கெல்லாம் இப்பொழுதே முடிவு கட்டணும், சரவணன் மாமா வரட்டும் பேசிக்கிறேன் என்று கோபத்துடன் புலம்புகிறார். உள்ளே வந்த சரவணனிடம் தங்கமயில் புலம்புகிறார். ஆனால் சரவணன் அதை ஏதும் கண்டுகொள்ளாமல், கதிர் ரொம்ப பாவம், அவனுக்கு ஆறுதலாக நான் ஏதாவது பேசிவிட்டு வருகிறேன் என்று சொல்லி கிளம்பிவிட்டார். வெளியே கவலையில் உட்கார்ந்த கதிரை செந்தில் ஆறுதல் படுத்திய நிலையில் சரவணனும் வந்து சமாதானப்படுத்துகிறார். இப்படி மூவரும் பாசத்துடன் பேசிக் கொண்டிருப்பதை தங்கமயில் பார்க்கிறார். மாமா நம்மளை பத்தி எதுவுமே கண்டுக்காமல் தம்பிகள் மீது மட்டும் பாசத்தை வைத்திருக்கிறாரே, இதற்கெல்லாம் முடிவு கட்டும் விதமாக அம்மா சொன்னபடி மாமாவை தனியாக கூட்டிட்டு ஹனிமூன் போயிட்டு வந்தால்தான் சரியாகும் என்று பிளான் பண்ணிவிட்டார். அதன்படி சரவணனிடம் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி போவதற்கு ஏற்பாடு பண்ணிவிடுவார். இதற்கிடையில கதிர்படும் கஷ்டம் என்னால் தான் என்று கோமதி ஒரு பக்கம் இருந்து புலம்புகிறார். அங்கே வந்த மீனா கோமதியை சமாதானப்படுத்துகிறார். அதற்கு கோமதி, கதிர் ராஜி கல்யாணம் இப்படி நடந்தது என்று எல்லா உண்மையையும் நான் மாமாவிடம் சொல்கின்றேன் என்று சொல்கிறார். அப்பொழுது மீனா, அப்படி சொன்னால் இவ்வளவு நாள் என்னை ஏமாற்றினாய் என்று உங்களைத்தான் மாமா திட்டுவாங்க, அது மட்டும் இல்லாமல் ராஜியை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று யோசித்து பார்த்தீர்களா என்று சொல்லி கோமதி வாயை அடைத்து விடுகிறார். இதையெல்லாம் தொடர்ந்து தங்கமயில் எப்படியாவது இந்த குடும்பத்துக்குள் இருக்கும் ஒற்றுமையை பிரித்து தனி குடித்தனம் போக வேண்டும் என்று அம்மாவுடன் சேர்ந்து சதிவேலையை பார்க்க போகிறார். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன? கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.